இன்னைக்கு ஆகஸ்ட் ஏழு தேசிய கைத்தறி தினம். கைத்தறி அப்படின்றது நம்ம சேலம்ல எப்படி இருக்கு அப்படின்றத இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கைத்தறி தொழில்ல முப்பது வருஷமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் பர்சனை தான் நம்ம இன்னைக்கு மீட் பண்ண போறோம். வாங்க, அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்,
அண்ணா, உங்க பேர் என்ன?
என் பேர் சீனிவாசனு. சேலம் பட்டு கூட்டுறவு சங்க உறுப்பினராக இருக்கேன். என்னுடைய உறுப்பினர் எண் வந்து ஆயிரத்தி இருநூற்றி எண்பது.
ஓகேண்ணா. அண்ணா, இங்க எத்தனை வருஷமா இந்த தறி நெஞ்சிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு வருஷம் மேலே வந்து தறி நெஞ்சிட்டு இருக்கோம்.
ம்.
எனக்கு பதினஞ்சு வருஷம் வயசு இருக்கிறப்பலேருந்து நெஞ்சிட்டே இருக்கேன் தறி.
இப்போ பவர் லூம்லாம் வந்துருச்சு, அதுக்கும் நம்ம தறி கையிலே நெய்யறதுக்கும் என்ன வித்தியாசம்ண்ணா?
அது பௌர்ணமி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் ஸ்டீல் பண்ணை.
ம்.
இது வந்து எங்களுக்கு வந்து எல்லாம் தட்டு பண்ணை. இது வந்து நல்லா பல வருடம் வந்து இது தாங்கும். அதே பொறுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம பவுடர் வந்து ஸ்டீல் பண்ண அது வந்து சீக்கிரமாக வந்து கிளியறதுக்கு உண்டான அதிக வாய்ப்பு அதுக்கு இருக்குது. இது வந்து பல வருடங்கள் தாங்கும்.
ஐயா வணக்கம்ண்ணா.
ஆ வணக்கங்க.
ஐயா உங்க பேரு, உங்களை பத்தி சொல்லுங்க ஐயா.
ஆ என் பேர் பி வி சாந்தாராம். நான் வந்து சேலம் பட்டு கூட்டுறவு சங்கத்தில் பழைய தலைவராக இருந்திருக்கேன். என்னோடய உறுப்பினர் எண் நானூற்றி எண்பத்தி அஞ்சு. பட்டு வேஷ்டி வந்து ஏறத்தாழ ஐம்பது வருஷமாக நெஞ்சிட்ருக்கேன் சங்கத்திலேயே.
ம்.
இப்போவும் நான் தறி நெஞ்சிட்டு தான் இருக்கிறேன். என்னோடய ரன்னிங்கில் தான் இருக்கேன் தெரியும். இப்போ இந்த பட்டு வேஷ்டி வந்து ஏறத்தாழ வந்து நாங்கள் தயார் பண்ணுற கைத்தறியில் தயார் பண்ணுறது வந்து ஏறத்தாழ ஒரு வேஷ்டி ஒருத்தர் வாங்குறாருன்னா ஏறத்தாழ பத்து வருஷத்துக்கு பன்னெண்டு வருஷம் வரைக்கும் தாங்கும்.
ம்.
இதே வந்து பௌர்ணமிலையும் இருக்குது, ஒரு நானூறு ஐநூறுரூவா கம்மி வரும்.
ம்.
ஆனால் அது வந்து அஞ்சு வருஷத்துலேயே கிழிஞ்சிரும்.
ம்.
இது வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கும் கைத்தறிங்கிறது.
ம். ம்.
பௌர்ணமி வந்து ஷைனிங் இருக்காது.
ம்.
அதுக்கு அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் அது கொஞ்சம் விலை கம்மியாகும், இது கொஞ்சம் விலை அதிகமாகும். இது கைத்தறினால இது நல்லா தாங்கும் வேறு.
கைத்தறியில ஒரு வேட்டியை முழுசா நெஞ்சு எடுக்கிறதுக்கு எவ்வளவு நாள் எடுத்துக்குங்க ஐயா?
ம் ஒரு பட்டு வேஷ்டி வந்து எட்டு முழம். அந்த எட்டு முழம் வேஷ்டி வந்து நெய்யறதுக்கு ரெண்டு நாள் ஆகும்.
ம்.
ஒரு தறி இருபது நாள் நெய்வோம். இருபது நாள் நம்ம கூலி வந்து ஏறத்தாழ பத்தாயிரம் ரூபா தான் வருது.
ம்.
பத்தாயிரம் ரூபாயில் நாங்கள் வந்து இப்போ வாழ்க்கை நடத்துறதுனா இந்த காலத்தில் ரொம்ப சிரமம். அது இல்லாமல் இப்போ எல்லாமே தறிக்காரங்க ஐம்பது வயசு மேலே இருக்கவங்க தான் தறியை நெய்கிறாங்க கைத்தறி. அது கீழே இருக்கவங்க பூராவுமே வேலை வேறு தொழிலுக்கு போயிட்டாங்க.
ம்.
அது இல்லாமல் இப்போ வந்து இப்போ சங்கத்தில் வந்து அறுபது வயசு ஆச்சுன்னா உடனே வந்து பென்ஷன் தர்றாங்க.
ம்.
இந்த பென்ஷன் தர்றதுனால வயசானவங்க பூராவுமே தொடர்ந்து தறி நெஞ்சிட்டு இருக்காங்க நிறுத்தாமல்.
ம்.
சின்ன வயசுங்க வந்து வேறு தொழில் மாற்றிட்டு போயிட்டே இருக்காங்க. என்னென்னா இந்த தறி நெய்யறது வந்து உடம்பு பூராவுமே வேலை செய்யணும்.
ம்.
தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லாமே வேலை செய்யணும். நாங்கள் தறி நேரம் வந்து யாரும் வாக்கிங் போக தேவையில்ல, எக்ஸசைஸ் பண்ண தேவையில்ல, இதிலே எல்லாமே அடக்கமாயிடுது.
ஐயா, கைத்தறியில நெய்யக்கூடிய துணிகளுக்கு சேலம்ல என்ன மாதிரி வரவேற்பு இருக்குங்க ஐயா?
நம்ம சேலம் பொறுத்த வரைக்கும் பாரம்பரியமாக நம்ம சௌராஷ்டிரா மக்கள் ஒரு காலத்துலேருந்து முழுமையாக நெச்சிட்டு வந்தாங்க. இப்போ எல்லாருமே பட்டுத்தறி நெச்சிட்டு வராங்க. இருந்தாலும் நம்ம salem பொறுத்த வரைக்கும் இந்த பட்டு வேட்டிக்கு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லு நம்ம சேலத்திலிருந்து தான் பட்டு வேட்டி, பட்டு அங்கவஸ்திரங்கள், அதே மாதிரி ஷர்ட்டிங் துணி எல்லாமே தமிழ்நாடு ஃபுல்லுமே. காஞ்சிபுரம் எடுத்தாலும் சரி நீங்கள், அதே மாதிரி நம்ம கும்பகோணத்தில் திருப்புவனம், எல்லா இடத்துலையும் நம்ம சேலத்திலிருந்து தான் போகுது. சேலத்தில் இன்னொன்று என்னன்னா, நம்ம நிலத்தடி நீர் இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணீருக்கு இந்த பட்டு நாம் ப்ளீச்சிங் பண்ணுறது ஃபுல் ஃபினிஷிங் கிடைக்கும்.
ம்.
தமிழ்நாட்டில் வேறு எந்த மாவட்டத்துலேயும் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் வராது.
ம்.
நம்ம சேலத்துக்கு இப்போ பக்கத்தில் இருக்கிற ராசிபுரத்துலேயே நீங்கள் அந்த ப்ளீச் பண்ணீங்கன்னா பட்டெல்லாம் அந்த ஃபினிஷிங் கிடைக்காது.
ம்.
அதனால் வந்து ரகமும் முதலிடம் தான் நம்ம salem சேலத்தில் தான்.
ம்.
அருமையாக ஃபினிஷிங் எங்களுக்கு வரும், சைனிங்கும் வரும். வேறு மாவட்டத்தில் நீங்கள் ப்ளீச்சிங் பண்ணாலும் வராது.
ம்.
நீங்கள் பாரம்பரியமாக நெச்சிட்டே இருக்கிறதுனால நீங்கள் வேட்டி கூட வந்து வேறு மாவட்டத்தில் நெய்கிறாங்க, இந்த அளவுக்கு இல்லை.
ம்.
அதுக்கு இதுக்கு நீங்கள் பார்த்தா வித்தியாசம் தெரிஞ்சிடும்.
ம்.
அந்த அளவுக்கு இருக்கும் salem மாவட்டத்தில் நெய்கிறது.
ஐயா, கைத்தறியில நெய்யக்கூடிய வேட்டி பியூர் காட்டனா இருக்குங்கல்ல இருக்கு இல்லையா? அதை வந்து நம்ம எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது? இப்போ நீங்க சொன்னீங்கல்ல.
காட்டனு இதுக்கும் ஒன்றும் அந்த பிரச்சனை இல்லை. காட்டனுக்கும் இதுக்கும் உடனே தெரிஞ்சிடும்.
ம்.
இதுலேயே இப்போ நாம் எடுத்துக்கிட்டோம்னா நிறையா ரகம் வந்திருக்கு.
ம்.
இதில் குறைந்த பட்ச விலையில் பட்டுங்கிற மாதிரி இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபா மேலே ஸ்டார்டிங் ரேட்டே வரும்.
ம்.
இதில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இப்போ டூப்ளிகேட்டு இதே சைனிலே வந்துருச்சு. குறைந்தபட்சம் ஒரு அறநூறுவா எழுநூறுவா அந்த ரேஞ்சில் அது பார்த்தாவே தெரிஞ்சிடும்.
ம். ம்.
நாம் அப்படியே ஏமாந்துருக்கோம்னா கூட அது ஒரு வருஷத்தில் நாம் இப்போ பட்டில் பியூர் ஒயிட் வாங்கியிருக்கோம்னா அது ஒரு வருஷத்தில் சாண்டல் கலராக மாறிடும்.
ம். ம். ம்.
அது மாறினா தான் பியூர் பட்டு.
ம்.
அது மாறல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அது வந்து பியூர் பட்டு இல்லை, அது வந்து நார் பட்டு தான் அது.
ம். பியூர் பியூர் பட்டோட தன்மையே அப்படிதானாங்கய்யா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
பியூர் பட்டு வந்து அதனுடைய ஒரிஜினல் கலரே சாண்டல் தான், சாண்டல் கலர் தான் வரும்.
ம்.
அதை நாங்கள் வந்து ப்ளீச்சிங் பண்ணி ஒயிட் பண்ணுறோம், பியூர் ஒயிட், பால் ஒயிட்டு.
ம்.
அந்த பால் ஒயிட்டும் ஒரு வருஷத்தில் உங்களுக்கு சாண்டலாக மாறிடும்.
ம்.
அது மாறும் பட்சத்தில் அது ஒரிஜினல் பியூர் பட்டு அது.
ஐயா, இப்போ வந்து ஜரிகை போடுறதை பத்தி சொல்லுங்க ஐயா.
ம். ஒரு காலத்தில் வந்துங்க ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முதல்லலாம் ஜரிகைன்னா பியூர் ஜரிகை, அதாவது வெள்ளியும் தங்கமும் கலந்த ஜரிகை தான் வந்துட்டு இருந்தது. ஆனால் இப்போ காலப்போக்கில் எல்லாம் விலை அதிக கம்மியாக வேணுங்கிற போதுனால என்ன எல்லாமே வந்து கலப்படம் பண்ணி ஜரிகை தயார் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அது அதனால் என்ன ஆகுதுன்னா அதனால் விலை குறையுது. ஆனால் வந்து அந்த ஷைனிங் இருக்காது.
ம்.
காலப்போக்கில் வந்து இப்போ இப்போ ஒரு இருபது வருஷத்துக்கு இருபது வருஷமாக இந்த இது நிலைமை நீடிக்குது. காலப்போக்கில் வந்து எல்லாமே வந்து ஜாஸ்தி வந்து விலை கம்மியாக வேணும் அப்படிங்கிறதுனால வந்து மட்டை ஜரிகை, அதாவது ஆஃப் அண்ட் ஜரிகைன்னு சொல்லுவோம், ஹெச்எஃப் ஜரிகைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஜரிகை தான் இப்போ போட ஆரம்பிச்சிட்டாங்க. பியூர் ஜரிகைங்கிறது வெள்ளி ஜரிகை. அது வந்து ஒரு கிராமே கூட்டுறவு சங்கத்தில் வாங்குறது ஒரு கிராமே நூறுரூவா ஆகுது. அதனால் வந்து பெரும்பாலும் வந்து யாரும் அவ்வளோ விலை போட்டு ஏன் வாங்கணுங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு கம்மி விலையில் ஹெச்எஃப் ஜரிகை, ஆஃப் அண்ட் ஜரிகைன்னு சொல்லுவோம். அதாவது அதில் வெள்ளியோ தங்கமோ இல்லாத ஜரிகை, அந்த மாதிரி ஜரிகை எல்லாம் நிறைய போட ஆரம்பிச்சிட்டாங்க. சேலையிலையும் அதே மாதிரி வந்து நிறைய போடுறாங்க. இது என்ன காரணம்னா, இப்போ தங்க நகைங்கும்போது ரொம்ப விலையாகுது. அதே கவரிங் நகைங்கும்போது விலை கம்மியாகுதுல்ல, அதே மாதிரி தான் இதுவும். தங்க நல்ல ஜரிகைங்கும்போது வெள்ளியும் தங்கமும் கலந்தது அது. ஆனால் வந்து ஆஃப்லைன் ஜரிகைங்கும்போது அதில் ஒன்றுமே கிடையாது, வெள்ளி வெள்ளி இல்லை, தங்கம் கிடையாது. கெமிக்கலில் பண்ணுறாங்க. அது கெமிக்கல் பண்ணுறதுனால அது வந்து கருக்காமல் இருக்குது, ஆனால் ரொம்ப நாள் நீடிக்குது. அது வந்து விலை போகாது. இது பட்டு பட்டில் வந்து இந்த நல்ல ஜரிகை போடும்போது ஒரு பத்து வருஷம் கழிச்சு, பத்து வருஷம் வரைக்கும் இந்த ஒரு வேஷ்டி நாங்கள் உபயோகம் பண் பண்ணோம்னா பத்து வருஷம் கழிச்சு கிழிஞ்சாலும் சரி அதை வந்து விலைக்கு விற்றுடலாம், அது ஒரு விலை வரும். இப்போ இந்த காலத்தில் நாங்கள் விலைக்கு விற்றா கூட ஒரு ஒரு வேஷ்டி இதில் இருக்க ஜரிகை ஆயிரம் ரூபா பக்கம் வரும். ஆனால் வந்து அந்த ஹெச்எஃப் ஜரிகை ஆஃப்லைன் ஜரிகைங்கிறது ஒன்றுமே வராது, காசே வராது. அந்த மாதிரி ஜரிகை தான் இப்போ போட்டுட்டு இருக்காங்க. சேலையிலையும் இது நிறைய போடுறாங்க. சேலையில் நிறைய டிசைன்லேயும் போடுறாங்க. நிறைய ஜரிகை வந்து ஹெச்எஃப்ல தான் பெரும்பாலும் போடுறாங்க. பியூர் ஜரிகை கூட்டுறவு சங்கத்தில் மட்டும்தான் இப்போ வந்து பியூர் ஜரிகை போடுறாங்க. வேறு எந்த இடத்துலையும் தனியாருங்களோ வேறு சங்கத்துலேயோ வந்து அவ்வளோவா பியூர் ஜரிகை போடுறதில்ல. அந்த மாதிரி நிலைமையில இப்போ போயிட்டுருக்கு நாடு.
ஐயா, இப்போ வந்து கைத்தறிக்கு எப்படி வரவேற்பு இருக்குங்க ஐயா?
கைத்தறிக்கு அதாவது இது ஒரு பாரம்பரியமான தொழில்.
ம்.
கைத்தறிங்கிறது ஒரு பாரம்பரியமான தொழில். அந்த வயசானவங்களுக்கு வந்து கைத்தறினாவே ஒரு பிரியப்பட்டு வாங்குவாங்க.
ம்.
அது வந்து என் உடம்புல வந்து எல்லா அங்கமும் வந்து வேலை செய்யறதுனால அவங்களுக்கு பெரிய வயசானவங்களுக்கு அதை பற்றி நல்லா தெரியும். ஆனால் இப்போ சின்ன வயசில் இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு விலை கம்மியாக இருக்கணும், நல்லா டிசைனாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அது பவர் வந்து அதெல்லாம் வாங்குறாங்க. கைத்தறி இப்போ வந்து எப்பவும் போல் வரவேற்பு இருக்குது. வர வரவேற்பு இல்லாமல் இல்லை. க கைத்தறி துணின்னா பார்த்தாவே எல்லாத்துக்கும் தெரியும். அந்த மாதிரி இதனால பெரும்பாலும் வந்து கைத்தறிக்கு நல்லா வரவேற்பு இருக்குது. அது இல்லாமல் எல்லா ஊர்லேயும் இப்போ கைத்தறி கூட்டுறவு சங்கம் அதெல்லாம் வந்து எக்ஸிபிஷன், அந்த பொருட்காட்சி போடுறாங்க, கைத்தறி பொருட்காட்சி. அதில் நாங்கள் எல்லாமே கைத்தறி தான் விற்கிறோம். கைத்தறி விற்கும்போது எல்லாமே நல்லா சேல்ஸும் ஆகிட்டு இருக்குது, அதில் ஒன்றும் குறையில்லை.
ஐயா, கவர்மெண்ட் சைட்ல இருந்து இப்போ கைத்தறிக்குன்னு என்ன மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்குங்க ஐயா?
ம்
அதை பத்தி சொல்லுங்க.
ஆ சொல்லுங்கள். இந்த கவர்மெண்ட்டில் வந்து கைத்தறிக்கு கூட்டுறவு சங்கத்தில் இருக்கவங்களுக்கு பூராவுமே அறுபது வயசு ஆச்சுன்னா பென்ஷன் தர்றாங்க. ஆயிரத்தி இரநூறுவா இப்போ கொடுத்துட்ருக்காங்க. பின்னால் வந்து இன்னும் அதிகம் கூட தருவாங்க. அது இல்லாமல் நாங்கள் இப்போ விற்கிற ஒரு ஒவ்வொரு வேஸ்ட்டு விற்கும்போது அதில் வந்து கவர்மெண்ட் மானியம் தருது, இருபது பர்சன்ட் மானியம் தருது. அந்த மானியம் வந்து தரும்போது அது நுகர்வோருக்கு, வாங்குறவங்களுக்கு அது சலுகை. வாங்குறவங்களுக்கு அந்த ஒரு நூறுரூவா, ஒரு ஆயிரம் ரூபான்னா அதில் வந்து இரநூறுவா கழிச்சு தான் வாங்குறோம் விற்கும்போது சொசைட்டியில். அந்த இரநூறுவா வந்து பின்னால் வந்து நம்ம கவர்மெண்ட் அந்த மானியம், அதாவது ரிபேட்டுன்ட்டு நாங்கள் திருப்பி நம்ம கொடுத்துட்றாங்க. அதனால வந்து கைத்தறி ஓரளவு நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு.
அது இல்லாமல் நமக்கு வந்து மருத்துவ காப்பீடும் இருக்குது இதில். அதுவும் இல்லாமல் கூட்டுறவு சங்கத்தில் படிக்கிற அ- அம்மா அப்பாவங்களுக்கு, பெரியவங்களுக்கு, அவங்க குழந்தைங்களுக்கு, அவங்களுக்கு பூராவுமே கல்வி வ- வசதி இருக்குது. அதிகமாக மார்க் வாங்கினா அவங்களுக்கு கவர்மெண்ட் வந்து பணம் தருது. அது இல்லாமல் நோட்டு புஸ்தகம் தருது. இந்த மாதிரி கவர்மெண்ட் நிறைய சலுகை பண்ணிட்டு இருக்கு. அதனால கூட்டுறவுல இருக்கவங்களும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனியார் தான் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சங்கடம் தான்.
மேம், இப்போ இந்த தறி நெய்கிற தொழிலில் என்ன மாதிரியான கஷ்டங்கள்லாம் இருக்கு மேம்?
நெய்கிறதுங்கிறது ஒரு வேஷ்டி ஆகிறதுங்கிறது அவ்வளோ ஒரு கஷ்டமான வேலை. இருந்தாலும் இதில் வந்து நிறையா பேர் ஈடுபாடோடு இருக்கிறாங்க. ஒரு தறிங்கிறப்ப வந்துட்டு முத வந்து பட்டு ரெடி பண்ணணும்னா அதுக்கு வந்து முத வந்து ப்ளீச்சிங் பண்ணணும். அது முடிஞ்சு அதுக்கப்புறம் அது வந்து பட்டா வந்து அது கோரா வந்து ப்ளீச் பண்ணி அது வந்து பட்டா வரும். அதுக்கப்புறமா அதை வந்து தார் சுற்றணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டு வந்து பாவு வந்து வெளியில் பாவு நீட்டி அதுக்கப்புறமா நம்ம நெசவுல போட்டு அதுக்கப்புறம் தான் செய்யணும். நெ- வேஷ்டி ரெடி ஆகும். அந்த நெசவு நெய்யறதுக்கும் வந்து ஆம், ஒருத்தர் வந்து நெசவு நெய்யறோம் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அந்த ஒருத்தர் அந்த நெசவு நெய்யறதுக்கு அவங்களுக்கு வந்து அதுக்கான வேலைகள் இன்னும் அதிகமாக இருக்கு. தார் சுத்த ஆள் வேணும், தார் சுத்தணும். அப்புறம் வந்து அச்சு புனைக்கிறதுக்கு அதுக்கு நாள் ஆகும். அதுக்கும் மீறியும் வந்து இந்த இன்னும் வந்து இதில் பசை போடுறது அதெல்லாம் நிறைய வேலைகள் இருக்கு. இதெல்லாம் மீறி போய் ஒரு அஹ், வேஷ்டி ஆகணும்னா எப்படியும் சீக்கிரமா நெய்யறவங்களா இருந்தா ஒரு ஒன்றரை நாள்ல அந்த மாதிரி ஒரு வேஷ்டி நெய்யலாம். முயற்சி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு நெச்சா ஒரு நாள்ல யாராவது சிலரால தான் அந்த மாதிரி நெய்ய முடியும். மற்றபடி ஒரு வேஷ்டிங்கிறது வந்து எப்படியும் வந்து ரெண்டு நாள் ஆகும் கண்டிப்பா. ஆனா வந்து இப்போ வந்த இந்த வருமானத்துல வந்து ரொம்ப எல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வருமானம் பத்துறதுல. அது இல்லாம எங்க நாங்க வந்து கூட்டுறவு சங்கத்துல தான் நானும் உறுப்பினரா இருக்கேன். இருபத்தி ரெண்டு ஐம்பத்தொன்னு என்னோட நம்பர் என்ன. ஆம், மாசம் வந்து ஒரு மாசத்துக்கு ஒரு பாவம் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இப்ப வேலை செய்யறவங்க செய்யறனாலும் தொடர்ந்து வேலை கிடைச்சாதான் செஞ்சுக்கிட்டே வருவாங்க. அந்த மாதிரியும் இப்பெல்லாம் வேலை இல்லை. ஏன்னா இப்ப வந்து பவர்லூம் அதிகமா வந்ததும் ஏன்னா பொருள் வந்து அதிகம் தேக்கமாயிடுச்சு. என்ன சொல்றது, நிறைய இருக்கு. அதனால வந்து எல்லாமே வந்து இந்த வேஷ்டிக்கு பொறுத்த வரையிலும் எல்லாம் வந்து சேல் ஆகுறது வந்து கைத்தறி இது கொஞ்சம் ஸ்லோ ஆயிட்டே வந்துச்சு. அதுவும் ஆம், இதுல வந்துட்டு வந்து நெசவு நெய்ஞ்சு அவங்க வந்து மாசம் ஒரு மாசத்துக்கு ஒரு ஒரு பாவு தான் கிடைக்கும். அந்த ஒரு பாவத்துக்கு பாவுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் தான் கூலி வரும். அது வந்து அந்த வாழ்வாதாரம் ரொம்ப எல்லாமே வந்து கஷ்டமா தான் இருக்குது. அதுக்கு மீறியும் நம்ம நெசவு வேணும், நெய்யறதுக்கு ரெடியா இருந்தாலும் அது வந்து அங்க பாவு இல்லை. ஏன்னா சொசைட்டில நெய்யறவங்க வந்து சொசைட்டில தான் வாங்கிட்டு இருப்பாங்க, வெளியில வாங்கிக்க முடியாது. அதனால அந்த பாவு அவ்வளவா கிடைக்க மாட்டேங்குது. அதையும் மீறி யாராவது சிலர் வந்து வெளியில கொடுக்குறவங்க கிட்ட வாங்கிக்குவாங்க. அதையும் மீறி போனா ஒரு மாசத்துக்கு ஒரு பாவு மீறி நெய்ய முடியாது. அது வந்து அவங்களுக்கு வருமானம் பத்தல. அதனால இப்ப வளரும் தலைமுறை யாருமே வந்து நெசவு வேலையில இல்ல.
வேற இதுல வந்து பவர் லூம்ல ஆள் இருக்காங்க கொஞ்சம், அது பவர் லூம்ல ஓடிட்டு இருக்கு. கைத்தறிங்கிறது ரொம்ப வந்து இப்ப நலிவடைஞ்சுக்கிட்டே இருக்கு.
அது நெசவாளர்களுக்கு பூராவுமே நான் வந்து இந்த சேலம் பட்டு கூட்டுறவு சங்க பழைய தலைவருங்கிற முறையில் ஒரே ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறேன். கைத்தறி வந்து அழிவை நோக்கி போயிட்டுருக்கு. கைத்தறி நல்ல ரகம்தான், நல்ல தொழில் தான். ஆனால் இப்போ செய்கிறதுக்கு யாரும் ஆள் இல்லை. அதனால் வந்து வருங்காலத்தில் குழந்தைங்க பூராவும் எல்லாமே படிக்க வைங்க, எல்லாமே எல்லாத்துக்கும் படிக்க வைங்க. அவன் நல்ல வேலைக்கு போகணும், பொருளாதாரத்தில் நல்ல உயர்வாக இருக்கணும். அந்த மாதிரி எண்ணத்தில் நீங்கள் வந்து குழந்தைங்களை வளர் வளர்க்க வைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கடைசியான கோரிக்கை.
ஒரு கைத்தறியில நெய்யப்பட்ட வேஷ்டி வெளியில வரத்துக்கு, அதாவது முழுமையா வெளியில வரத்துக்கு எவ்வளோ நாள் எடுத்துக்குது, அப் அதை எப்படிலாம் செய்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேலம்ல இவ்வளோ விஷயங்கள் நடக்குதா, அதுவும் இல்லாமல் அவ்வளோ பாரம்பரியமான கைத்தறி பிஸ்னஸ் நம்ம சேலம்ல தான் மெயினாக நடந்துட்டுருக்கு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவ் கண்டென்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க ஃபாலோ பண்ணுங்க sona fm நூற்றி ஏழு புள்ளி எட்டு.
வானொலி, இது சமுதாய வானொலி.